600ன் x% என்பது 450 எனில் x equal to what?
Very good சாமி. ஓகே, என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. 600ன் x% என்பது, அவ்வளவுதான். எந்தெந்த வார்த்தை ரொம்ப முக்கியம்னு பார்த்துக்கலாம். இன்னுன்னு ஒரு வார்த்தை ரொம்ப முக்கியம். இன் என்பது முக்கியம். இப்ப என்ன நம்பர் போட்டுக்கிறாங்க இங்க? இன்னுன்னு ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா என்ன குறி போடணும்? பெருக்கல். எத்தனை சதவீதம்? அப்போ x% என்பதுன்னு ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா என்ன குறி போடணும்? ஈக்குவல் டு. என்னன்னு கொடுத்துருக்காங்க? புரியுதா? என்ன அந்த வார்த்தை? இன்னுன்னு வந்துச்சுன்னா அந்த வார்த்தையை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. எண்பதுன்னு ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா அந்த அண்டர்லைன் பண்ணிக்கணும். அந்த வார்த்தை எதனுடைய மதிப்பு கேட்கறாங்க? எக்ஸ்னுடைய இப்போ 600 போட்டாச்சு, இன்னுக்கு பதிலா பெருக்கல் போட்டாச்சு, எக்ஸ் சதவீதம் அப்படியே போட்டாச்சு, எண்பதுக்கு பதிலா என்ன குறி போட்டாச்சு?
மதிப்பு.
இங்க 450 போட்டாச்சு. ஓகேவா? இங்க என்ன இருக்குதோ அதை அப்படியே எழுதலாம் சாமி. 600 இன்டு எக்ஸ் சதவீதம் அல்லது சதவீதம் என்னது?
பை 100.
என்ன இங்க இருக்கு? அப்ப என்ன சொல்லலாம்? ஒரு முழு எண், ஒரு பின்ன எண். ஒரு முழு எண், ஒரு நடுவுல என்ன குறி பாருங்க? பெருக்கல் குறி. ஒரு முழு எண், ஒரு பின்ன எண் அல்லது ஒரு பின்ன எண் இன்னொரு பின்ன எண் நடுவுல பெருக்கல் குறி இருந்துச்சுன்னா மேலையும் கீழையும் கேன்சல் பண்ணு. முடிஞ்சா கேன்சல் பண்ணு, இல்லைன்னா குறுக்க குறுக்க கேன்சல் பண்ணு. குறுக்க குறுக்க. அப்படி உங்களால கேன்சல் பண்ண முடியல அப்படின்னு சொன்னா நேர் நேரா பெருக்கி பை போட்டுக்கோ. நேர் நேரா பெருக்கி நேர் நேரா பெருக்கிட்டு இங்க பை போட்டுக்கணும், அவ்வளவுதான்.
பை போட்டுக்கோ.
சரியா? இப்ப பாக்குறோம், சம்மந்தம் இருக்கா? நடுவுல பெருக்கல் வந்துச்சு, அப்ப குறுக்க குறுக்க கேன்சல் பண்ணலாமா?
Yes miss.
ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ இந்த ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ.
கேன்சல்.
எந்த ஒரு எண்ணையும் ஒன்னால வகுத்தா அதாவது ஓர் நூறு நூறு, ஆறு நூறு ஆறுநூறு.
அதே.
இங்க என்ன இருக்கு நம்பரு? ஆறு. ஆறு இன்ட்டு எக்ஸ்.
X.
ஆறு இன்ட்டு எக்ஸ் ஈக்குவல் டு 450. எதனுடைய மதிப்பு கேக்குறாங்க?
X.
அப்ப இந்த பெருக்கலா இருக்கிற ஆறு அந்தாண்ட பக்கம் போனா என்னவா மாறும்? வகுத்தெல்லாம் கேன்சல் பண்ணலாம் தானே? இங்கனே கேன்சல் பண்றோம். ஓர் ஆறு ரெண்டு ஆறு 12, மூவாறு 18, நாலாறு 24, ஐயாறு 60, ஏழு ஆறு 45ல 42 போயிடுச்சுன்னா மீதி எத்தனை? இப்ப ரெண்டு நம்பரையும் சேர்த்தா என்ன ஆயிடுச்சு? எத்தனை ஆறு 30? அப்ப எக்ஸனுடைய மதிப்பு எவ்வளவுன்னு பாரு சாமி.
75. X இங்கே இருக்கு. ஓர் இன்ட்டு x, x equal to 75. அடுத்த கணக்கு போலாமா?
Yes, miss.
ஓர் எண்ணின், ஓர் அந்த எண் எனக்கு என்னன்னு அந்த எண்ணம் தானே எடுத்துக்கலாம் நம்ம.
எண்ணின். தெரியாது. Yes.
X. அந்த எண்ணை x னு எடுத்துக்கிறேன். ஓர் எண்ணின் மதிப்பை, ஓர் எண்ணின் மதிப்பை 25% குறைத்தால், ஓர் எண்ணின் மதிப்பை 25% எதுல இருந்து குறைக்கணும்?
குறைத்தால்.
அந்த எண்ணுல இருந்து தானே குறைக்கணும். எத்தனை சதவீதம்?
25%.
என்ன வார்த்தை வந்துக்குது? எண். அந்த எண்ணின், ஓர் எண்ணின் சொல்லிட்டாங்க. அந்த ஓர் எண் எது? ஓர் எண்ணின் மதிப்பை, இன்னுக்கு பதிலா என்ன குறி போட்டோம்? 25%, 25% குறைத்தால்னா என்ன குறி போட போறோம்? பின்னாடி போடணுமா முன்னாடி போடணுமா? எதுல இருந்து குறைப்போம்? அந்த எண்ணுல தானே குறைப்போம். அப்ப அந்த எண்ணு நம்ம என்ன எடுத்துக்கிறோம்? புரியுதா சாமி? ஒரு எண்ணின் மதிப்பை, அந்த எண்ணு எக்ஸ்ன்னு எடுக்கிறோம். அதனுடைய மதிப்பை அதுல இருந்து தான் குறைக்க முடியும். எத்தனை சதவீதம்? 25% குறைத்தால் அப்படின்னு சொன்னா எந்த குறி போடணும்? இன்னுக்கு பதிலா என்ன குறி போடணும்? பெருக்கல். கிடைக்கிறதுன்னு ஒரு வார்த்தை வருது. அப்ப கிடைக்கிறதுக்கு பதிலா எந்த குறி போடணும்?
பெருக்கு.
சொல்ல மாட்டேங்கிறீங்களே. என்ன கிடைக்குதுன்னு சொல்லிட்டாங்க? அவ்வளவுதான் சாமி. இப்ப அந்த எண்ணை நான் கண்டுபிடிக்க போறோம். இப்போ அப்படியே வச்சுக்கலாமாங்க பாருங்க.
Yes.
X minus 25% என்ன அர்த்தம்?
By.
ஆ. 120. நல்லா கவனி சாமி. இங்க பெருக்கல் இருந்துச்சுன்னா இதுவும் இதுவும் சேர்ந்துக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்க நடுவுல என்ன குறி இருக்கு? மைனஸோ பிளஸோ இருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கும் இது ஃபுல்லா ஒரு நம்பருக்கும் பொதுவா எதனா இருக்கான்னு பார்க்கணும். இங்கேயும் எக்ஸ் இருக்கு.
இங்கே x இருக்கு.
அப்ப பொதுவா வெளியே என்ன எடுக்கலாம்? எக்ஸ் எடுத்தாச்சு. எத்தனை முறை எடுத்துட்டோம்? இந்த எக்ஸ் வெளியே எடுத்தா மீதி இங்க என்ன இருக்குன்னு அர்த்தம்? பெருக்கல் வகுத்தல மட்டும் கரெக்டா சொல்லணும். பெருக்கல் வகுத்தல எடுத்துட்டோம்னா ஒண்ணுமே இல்லை சொல்லக்கூடாது. என்னன்னு சொல்லலாம்? ஓர் எக்ஸ் தானே எக்ஸ். இந்த இடத்துல எக்ஸ் எடுத்துட்டோம். மீதி இங்க என்ன இருக்கு? இங்க 1 இருக்கு, இங்க 25 இருக்கு. ரெண்டுத்தையும் என்ன பண்ணிக்க போறோம்? ஓர் 25. ஆ. ஆ. 120. இப்ப இந்த எக்ஸ் இங்கே இருக்கட்டும். உள்ள பிராக்கெட்டை நம்ம ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணணும். இங்க ஒரு முழு எண், ஒரு பின்ன எண்.
நடுவுல என்ன குறி இருக்கு பாரா? மைனஸோ பிளஸோ வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் எதை பார்க்கணும்? நூறா?
அடிமானம்.
அடிமானமா? பகுதி. நடுவுல பிளஸோ மைனஸோ வந்துச்சுன்னா பகுதியே பார்க்கணும். பகுதியை பார்த்தா அங்க ஒரு பகுதி தான் இருக்குது. அப்ப என்ன பண்ணு? குறுக்க பெருக்கி கழிச்சிட்டு பை போடு. இப்போ இங்க எக்ஸ் அப்படியே வச்சுக்கலாமா? எக்ஸ் இன்டு குறுக்க பெருனா 1 இன்ட்டு 100, ஓர் நூறு. குறுக்க பெருக்கி அங்க கழித்தல் தானே இருக்குது நடுவுல. எதை கழிக்க போறோம்? 25 கழிச்சுட்டு என்ன போட சொல்லியாச்சு? பை போட்டு என்ன போட போறோம்? பை. இங்க ரெண்டு உறுப்பா இருக்குது, அதனால என்ன பண்ண போறோம்? பிராக்கெட். இங்க ஈக்குவல் போடக்கூடாது. இங்க தானே ஈக்குவல் போட்டு வச்சுக்கிறோம்.
Yes miss.
Equal to 120. 120. இப்ப பாருங்க சாமி, எக்ஸ் இன்டு 100 ரூபாயில இருந்து 25 ரூபாய் கொடுத்துட்டோம்னா மீதி எவ்வளவு இருக்கும்?
75.
ஆ. 120. எனக்கு எதனுடைய மதிப்பு தேவை? எக்ஸுக்கும் இதுக்கும் நடுவுல என்ன குறி இருக்குது? அப்போ இது பெருக்கல் இருக்கு, இது எப்படி இருக்குது? வகுத்தல்.
வகுத்தல்.
வகுத்தலா இருக்கிற 100 அந்தாண்ட பக்கம் போனா, பெருக்கலா இருக்கிற 75 இந்தாண்ட பக்கம் வந்துச்சுன்னா, இப்போ இங்க எக்ஸ் ஈக்குவல் டு போட்டுக்கலாமா? எக்ஸ் ஈக்குவல் டு போட்டு முதல்ல இங்க என்ன இருக்கோ அதை எழுதலாம். 120 பை தான் வரப்போகுது. கீழே இருக்கிற 100 அந்த பக்கம் போனா மேல, இந்த 75 75 கீழே. நல்லா கவனி சாமி. இதுக்கும் இதுக்கும் பொதுவான வாய்ப்பாடு. இங்கே கூட கேன்சல் பண்ணிருக்கலாம். 25 ரூபாய் எடுத்துக்கலாம். எத்தனை 25 ரூபாய் 75 ரூபாய்? நான் 75 ரூபாய்க்கு தானே கேட்டேன். 3 25. எத்தனை 25 100? இப்ப இந்த 3 எடுத்து நடுவுல பெருக்கல் குறிக்க, அதனால தான் கேன்சல் பண்றோம். ஓர் மூணு. எத்தனை மூணு 12. இங்க என்ன இருக்கு? அப்போ x equal to 40.
16, 4 4 16.
4 4 பின்னாடி ஒரு அவ்வளவுதான்.
16. 0.
சரியா சாமி?
Yes miss.
நல்லா கவனிச்சு சாமி. இது இவ்வளோ பெருசு.
போடுறோம்ல, ஷார்ட்டா ரெண்டே ஸ்டெப்லயே முடிக்கிட்டா?
Yes, miss.
இப்போ ஒரு எண்ணினுடைய மதிப்புன்னு எடுக்கிறாங்க. ஒரு எண்ணினுடைய எத்தனை சதவீதம் குறைச்சிட்டாங்க?
25%.
25% குறைச்சிட்டாங்கன்னா எத்தனை சதவீதம் இருக்கும்?
75%.
அவ்வளவுதான் சாமி. ஒரு எண்ணின் எக்ஸ் 25% குறைச்சிட்டாங்கன்னா மீதி எவ்வளவு இருக்கும்?
75%.
75 பை 100 அதானே?
Yes, miss.
கிடைக்கிறதுன்னா என்ன குறிப்போம்னா 120. ஓர் 25 25, மூணு 25, நாலு 25.
100.
இப்ப எக்ஸ்னுடைய மதிப்பு தானே தேவை?
Yes, miss.
X equal to இந்த வகுத்தல் அந்தாண்ட பக்கம் போச்சுன்னா பெருக்கல், அந்த பெருக்கல் இந்தாண்ட பக்கம் போச்சுன்னா 120 பெருக்கல் 4 பை
பெருக்கல். 3.
ஓர் மூணு நாலு மூணு இங்க மீதி பாருங்க, நாங்க நாங்க 16, ஒரு முட்டை போட்டுட்டா 160. எக்ஸ் ஈக்குவல் டு எவ்வளவு? 160.
60.
நல்லா கவனிசாமி, இங்கே கூட இது பெருக்கல தானே இருக்குது?
Yes, miss.
அந்தாண்ட பக்கம் போனா வகுத்தலா மாறும் போது அப்படி இங்கே கூட கேன்சல் பண்ணிக்கலாம். ஒரு மூணு மூணு, நாலு மூணு 12, இங்க 0. இப்போ ஒண்ணு கூட எதை பெருக்கினாலும் அதே தான் கிடைக்க போகுது எக்ஸ். இந்த வகுத்தல் நாள் அந்தாண்ட பக்கம் போனா பெருக்கல் நாளா மாறுது. நாங்க நாங்க 16, ஒரு 0. குரூப் எக்ஸாம் போடும் போதெல்லாம் நீங்க இப்படி தான் போடணும். என்எம்எம்சி எக்ஸாம் வரும்போதுனா இவ்வளோ தூரம் போட்டு டைம் வேஸ்ட் பண்றதை விட 25% குறைக்கிறாங்களா, மீதி 75%. 10% குறைச்சா மீதி எத்தனை சதவீதம் இருக்கும்?
90%.
20% குறைச்சா மீதி எத்தனை சதவீதம் இருக்கும்?
80%.
80%. சொல்ல புரியுதா?
Yes, miss.
இப்போ இது பெருசா இருக்கிற மெத்தடு, இதுதான் ஈஸியான மெத்தடு. ஓகேவா? புரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா அழகா போட்டுக்கலாம். இப்ப திருப்பி சொல்றீங்களா நீங்களே?
Yes, miss.
சொல்லுங்க பார்க்கலாம். எண்ணின் நான் அந்த எண்ணுக்கு தானே எடுத்துக்கிறோம். எண்ணுக்கு பதிலா என்ன போடுறோம்? 25% குறைஞ்சிச்சுன்னா மீதி எத்தனை சதவீதம் இருக்கு? 75% என்னது? பை ஈக்குவல் டு கிடைக்கிறது சொன்னா குறிப்போம்னா எத்தனை? ஓர் 25 25, மூணு 25 இங்க எக்ஸ் ஈக்குவல் டு போட்டுக்கலாமா? ஓர் மூணு நாலு மூணு இங்க ஏன்னா நடுவுல பெருக்கல் குறி நான் கேன்சல் பண்ண பிளஸ் மைனஸ் கொஞ்சம் என்ன பண்ணக்கூடாது? இப்போ எந்த ஒரு எண்ணையும் ஒன்னால பெருக்கினா அதே தான் கிடைக்கும். அந்த வகுத்தல் நாலு அதான் பக்கம் போச்சுன்னா இப்ப நாங்கன்னா ஒரு ஒரே ஸ்டெப்ல முடிஞ்சிச்சா?
0.
அண்டர்ஸ்டாண்ட்? தேங்க்யூமா.